ஓம் குரு தேவதாப்யோ நம, குல தேவதாப்யோ நம. ஜெய் விஸ்வகர்மா. நாமெல்லாம் விஸ்வகர்ம சமுதாயம், கம்மாளர் என்கின்ற விஸ்வகர்ம சமுதாயம். இந்த விஸ்வகர்ம அப்படின்னு பார்க்கும் பொழுது எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த விஸ்வகர்மா அந்த இனத்தின் பேரில் எனக்கு ரொம்ப பற்றுதல் உண்டு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அஞ்சு தொழில் செய்கிறாங்கல்ல, அந்த ஐந்தொழில் செய்கிறவங்களுடைய தொழில் அதர் இனத்திற்கு கூட நம்ம வந்து எவ்வளோ உபயோகமாக இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. நான் வந்து ரயில்வேல செக்ஷன் இன்ஜினியராக இருந்து ஓய்வு பெற்றவன் ஓய்வு பெற்றவன் நான். இது வந்து ரயில்வேல கொடுத்த அவார்டு, ரயில்வேல கொடுத்த அவார்டு. இதில் என் பேர் போட்டிருக்கு பாருங்க, என் பேர் போட்டிருக்கு. சிறந்த சேவைக்கான கண்டுபிடிப்புக்கான இது வந்து கண்டுபிடிப்பான அவார்டு, இது அவார்டு. இது வந்து வருகை, ரயில்வேல வருகை புரிந்ததற்கான அதுக்குள்ள அவார்டு அவார்டு இது. இது வந்து ஜோதிட ரத்னா, ஜோதிட ரத்னா எனக்கு வந்து கொடுத்தாங்க. அந்த ஜோதிட ரத்னா விருது இது. இந்த விருதெல்லாம் வந்து ரயில்வேல இந்த விருது கொடுத்துருக்காங்களா, இதெல்லாம் நான்லாம் வாங்க முடியாது. நான்லாம் காசு கொடுத்தெல்லாம் வாங்க முடியாதுங்க. இந்த விருதெல்லாம் காசு கொடுத்தெல்லாம் வாங்க முடியாது. அவங்களா செலக்ட் பண்ணணும், அவங்களா செலக்ட் பண்ணணும். நாற்பத்தி நாலாவது இது Chennai division, southern railway Chennai டிவிஷனில் எனக்கு கொடுத்த விருது இது. என்னை பாராட்டி கொடுத்தது, என்னை பாராட்டி கொடுத்தது, என்னை பாராட்டி எனக்கு இல்லை நான் செஞ்ச வேலைக்கு வெகுமதியாக கொடுத்த விஷயந்தான் இந்த அவார்டெல்லாம். இப்போ லேட்டஸ்டாக டாக்டர் கல்யாணசுந்தரம் ஆச்சாரியா விருது கொடுத்துருக்காங்க. ஜோதிடர் ரத்னா முனைவர், ஜோதிடவியல் துறையில் ஜோதிட ரத்னா விருது எனக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம விஸ்வகர்ம சமுதாயத்தில் நான் ஒருவர் தான் ஜோதிடர், நான் ஒருவர் தான் அன்னைக்கு நேற்று முந்தானத்தில் உள்ள ஒரு நிகழ்வு, நான் ஒருத்தர் தான் விஸ்வகர்ம சமுதாயத்தில் நான் ஒருத்தர் தான் போயிருந்தேன். எனக்கு ரொம்ப பாராட்டுதல் தெரிவித்தாங்க. இப்படிலாம் எப்படிலாம் நாம் வந்து அந்த எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம், என்னை எப்படி தேர்வு பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் அணியும் ஆபரணத்திலிருந்து, சபதி செய்யும் வேலையிலிருந்து, ஆச்சாரிகள் செய்யும் நாற்காலி உற்சவர்லேருந்து எல்லாம் நான் வந்து அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணினேன். ஆச்சாரியா என்பது என்ன, ஆச்சாரியா நீங்கள் ஏன் எப்படி ஆச்சாரியான்னு போட்டுக்கிட்டீங்க, யார் போட்டது அப்படின்லாம் இதெல்லாம் வந்து என்னை இன்டர்வியூ பண்ணாங்க. அப்போ சபதி எப்படி இருப்பாங்க, கொள்ளர் கொள்ளர் இரும்பு வேலை எப்படி செய்வாங்க, இரும்பு யார் கண்டுபிடிச்சது, இந்த இரும்புனால என்னென்ன பொருள்கள் இருக்கு, அது நம்ம மனித குலத்திற்கு எப்படிப்பட்டலாம் இரும்பு பொருள், இரும்புலாம் இரும்பினால் செய்யப்பட்ட பொருள் எப்படிலாம் கிடைக்கும், எப்படிலாம் உபயோகப்படும் அப்படிலாம் அந்த வந்த என்ட்ரி வந்த அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணினேன். அடுத்தபடி தங்கத்தில் வேலை செஞ்சால் தங்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வேலை செய்ய நம்ம சொல்லியிருக்கிறோம். பொதுவாகவே மெஸ்மரிசம் ஹிப்னாட்டிசம் சொல்லுவாங்க, மெஸ்மரிசம் ஹிப்னாட்டிசம் சொல்லுவாங்க. மெஸ்மரிசத்தை வந்து ஒரு ஆளை வந்து மயக்கிடலாம், மயக்கிடலாம். ஒரு மெஸ்மரிசம் ஒரு ஆளை வச்சு மயக்கிடலாம். அதனால தான் நெத்தியில் ஆக்னா பொட்டு வைக்கணும், பொட்டு பொட்டு இந்த பொட்டு வச்சுட்டாக்கா அதை யாரும் மயக்க முடியாது, அவ்வளவு சீக்கிரம் மெஸ்மரிசம் செய்ய முடியாது. இந்த காதுல கம்மல் பாருங்க, காதுல கம்மல், காதுல கம்மல் இருக்கு. அந்த காதுல கம்மல் போடுவதனுடைய விஸ்வகர்மாவுடைய எவ்வளவு பெரிய மூளை பாருங்களேன், எவ்வளவு பெரிய பிரைனு. விஸ்வகர்மா பெண்களுக்கு ஏன் இந்த தோடு போட்டாங்க அப்படின்னு அப்படின்னு சொல்லும் பொழுது கண் பார்வை அதிகரிக்கும், கண் பார்வை அதிகரிக்கும். இந்த மோதிரம் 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 கையில் மோதிரம் போடுறது வந்து பாலூர் பாலுறுப்புகளை தூண்டும் புள்ளிகள் மோதிர விரல் உள்ளது. அதனால அந்த பாலுறுப்புகளை தூண்டக்கூடிய அந்த இது மோதிர விரல் இருக்கு. இந்த செயின் நெக்லஸ் கழுத்தில் செயின் அணி அணியும் பொழுது தலைக்கு இடையே தலைக்கும் இடையே உள்ள சக்தி ஓட்டம் சீராக இருப்பதற்காக இந்த கழுத்துல அப்படி பார்த்தீங்கன்னா நெக்லஸ் இப்படி நெக்லஸ் அப்படி அட்டிகை அட்டிகை போட்டிருப்பாங்க, அட்டிகை செயின் எல்லாம் போட்டிருப்பாங்க. இந்த நெஞ்சாங்குழியில் நெஞ்சாங்குழி அதில் செயின் வந்து உதற வருஷம் மாதிரி போட்டிருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயமாக அந்த நம் விஸ்வகர்ம சமுதாயம் அதர் இனத்திற்காக நிறைய செய்துட்டு இருக்கிறோம், நல்லா செஞ்சிரோம். இதெல்லாம் கேட்டார். கேட்டால் தெரியாது. ஒருத்தர் என்கிட்ட ஒரு ஒரு அன்பர், மிகவும் எனக்கு அவரை நான் பார்த்ததில்லை, நேரடியாக பார்த்ததில்லை. அவர் என்கிட்ட வந்து என்னடா இவர் என்னமோ இப்போ வீடியோலாம் போடுறாரு, இந்த இதெல்லாம் வந்து இந்த இந்த அவார்டெல்லாம் வந்து இவர் காசு கொடுத்து வாங்கிட்டாரா அப்படின்லாம் அவர் வந்து அவர் வந்து உங்களை பற்றி எனக்கு தெரியல, இந்த அவார்டு எதற்காக கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, கேட்டிருக்காரு கேட்டிருக்காரு.
இந்த மாதிரிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் பாருங்க. வர்றவங்கக்கிட்ட தெரிஞ்சு பொருள் உணர்ந்து ஒரு விஷயத்த சொல்லணும். அப்பதான் வந்து அதை வந்து உண்மையா இல்லையான்னு அவங்க ட்ரேஸ் அவுட் பண்ணுவாங்க. நான் வந்து விஸ்வ புராணத்தை பற்றியும் வைசம்பாயனத்தை பற்றியும் மயன் எழுதிய வாஸ்து இவைகளை பற்றியும் இந்த புஸ்தகங்களெல்லாம் காமிச்சேன், அவங்கள்ட்ட காமிச்சேன். காமிக்கும் பொழுது அவங்க வந்து ரைட், இவர் வந்து உண்மையான லைப்ரரி வச்சிருக்காரு, ஸ்ரீமத் விராட் விஸ்வகர்ம குபேர பீடம் வச்சிருக்காரு, உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போட்டுட்டு போயிருக்காங்க. இந்த அதே போல ஒட்டியானம் என்னத்துக்கு ஒட்டியானம் இவ்வளோ பெரிய பவுன்ல ஒட்டியானம் எதுக்கு செஞ்சிருக்காங்க? மூக்குத்தி, மூக்குத்தி பாருங்க, மூக்கு குத்துவாங்க. இப்பெல்லாம் மூக்கு குத்துறதே கிடையாது, மூக்கு குத்துறதே இல்லாம போயிடுச்சு. மூக்கு குத்துவாங்க. மூக்கில் இருக்கும் சிறு புள்ளிக்கும் பொரு பெருங்குடல் மற்றும் சிறுகுடல் நெருக்கமான தொடர்புன்னு உண்டு. அந்த புள்ளிகள் தூண்டப்படும் பொழுது அது சம்பந்தமான நோய்கள் குணமாகும். மூக்குத்தி அணியும் பெண்கள் சில நாட்கள் சில நாட்களில் விட்டு சிக்கல் சரியாக வருவதை உணரலாம். அதே மாதிரி கொலுசு பாருங்க, தங்கத்துல போடலாமா வெள்ளியில போடலாமான்னா தங்கத்துல போடக்கூடாது, வெள்ளியில தான் போடணும். வெள்ளி வந்து சுக்கிரன், இவர் வந்து அசுரகுரு. பொன்னிறம், பொன்னிறமா இருந்தா அசுரகுரு, குரு குரு பகவான். அவரை கொண்டு போய் காலில் தங்கத்தை போடலாமா அப்படின்னா காலில் தங்கத்தை போடக்கூடாது. கொலுசு கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, சிறுநீரகம், சிறுநீர்ப்பை, வயிறு போன்ற முக்கிய உறுப்புகளில் செயல்திறனை தூண்டிவிடும் அற்புதமான அணிகலன். கொலுசு பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை இறக்க பிரச்சனையை தடிமனமான கொலுசு அணிவதன் மூலம் தீர்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. கல்யாணத்தெல்லாம் மெட்டி போடுவாங்க. அது வந்து சில பேர் வாக்குவாதமாகவே வச்சுட்டாங்க. ஏன் ஆண்களுக்கு எப்படி கல்யாணம் ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிறது அப்படின்லாம் சொல்லி கே கேட்டிருக்கிறாங்க. நான் நிறைய பார்த்துருக்குறேன். ஆண்களுக்கும் மெட்டி போட்டா என்ன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த மெட்டி கர்ப்பப்பை பல பலப்படுத்தும், செக்ஸுவல் ஹார்மோன்கள் தூண்டும். பில்லாளி என்பது குழந்தை பிறந்தவுடன் மூணாவது விரல் அணியும் பொழுது சில புள்ளிகள் தூண்டப்பட்டு பால் சுரப்ப அதிகப்படுத்தும், பால் சுரப்பை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக பெண்களுக்காக பெண்களுடைய உடல்வாகு வேற, பெண்கள் ஆண்களுடைய உடல்வாகு வேற. பெண்களுடைய உடல்வாகு மிகவும் நுட்பமான பொருட்கள், இயந்திரங்கள் உள்ளார இருக்கு. பெண்கள் உடம்புல மிகவும் நுட்பமான அதிசயத்தக்க பார்ட் பார்ட் அதாவது பாகங்கள் உள்ளார இருக்கு. அந்த பாகங்களை கண்டறிந்து இந்த என்னென்ன ஆபரணங்கள்லாம் போட்டாக்கா எப்படி எப்படிலாம் அவங்கள வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறத வச்சுதான் இந்த பெண்களுக்காக ஆபரணங்கள் செய்து கொடுத்துருக்காங்க விஸ்வகர்மா சமுதாயம். எல்லா சமுதாயத்துக்கும், நம்ம சமுதாயத்துக்கும் கிடையாது, எல்லா சமுதாயத்துக்கும். ஆகவே நான் இந்த அவார்டு எனக்கு கடைசியா என்ன அவார்டு, இந்தி இந்தியன் ஃபோம் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் எனக்கு இந்த அவார்டை கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஜோதிட ரத்னா விருது எனக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ஜோதிட ரத்னா விருது வந்து என்னை என்னை வந்து இன்டர்வியூ பண்ணி என்னை வந்து நல்லா செலக்ட் பண்ணி என்னை எடுத்திருக்கிறாங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் ஜோதிடர் ஜோதிடர் அப்படின்னு பார்க்கும்போது ஜோதிட ரத்னா அப்படின்னு நான் எனக்கு ஒருவனுக்கே அந்த ரத்னா ஜோதிட ரத்னா விருது கொடுத்துருக்காங்க. இதில் வேற முனைவர், ஜோதிட வகுப்புல போய் முனைவராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால மெய்யன்பர்களே, நம்மளுடைய விஸ்வகர்மா சமுதாயம், நான் இதுக்காக நான் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன், நிறைய சேவை செஞ்சிருக்கேன். விஸ்வகர்மா சமுதாயத்திற்காக நிறைய சேவை செஞ்சிருக்கேன். அதெல்லாம் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு உதாரணமாக ரயில்வேலேயே நான் வந்து எப்படி வேலை செஞ்சிருக்கேன் பாருங்க, ரயில்வேலேயே எப்படி வேலை செஞ்சிருக்கேன் பாருங்க. அதுக்காக உள்ள அந்த திறமைக்கு கிடைத்த பரிசு எனக்கு, அந்த திறமைக்கு கிடைத்த பரிசு பாருங்க, அந்த திறமைக்கு கிடைத்த பரிசு பரிசுன்னு சொல்லலாம். ரயில்வே இதெல்லாம் காசு கொடுத்தெல்லாம் வாங்க முடியாதுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி காசு கொடுத்து வாங்கிட்டாரோ அப்படின்னு நினைக்கலாம். இதெல்லாம் காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க. இந்த பாருங்க, இது வந்து the Indian foam, the Indian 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 foam அந்த அவார்டு எனக்கு இந்தியன் ஃபோரம் ஜோதிட ரத்னா விருது இது கொடுத்துருக்குறாங்க. எனக்கு ஜோதிட ரத்னா விருது கொடுத்துருக்குறாங்க. ஆக இந்த இந்த நல்ல நேரத்தில் நான் விஸ்வகர்ம மக்களுக்கு விஸ்வகர்மா படம் வச்சு கும்பிடுங்க, விஸ்வகர்மாவை ஆதாரண ஆராதனை பண்ணுங்க, விஸ்வகர்ம சோஸ்திரம் படிங்க, பூணூல் அவசியம் போடுங்க. பூணூல் நம் இனம், பூணூல் நம்ம தான் பூணூலை கண்டுபிடிச்சோம். இந்த அடுத்த நிகழ்வுல இந்த பூணூலை பத்தி சொல்றேன். நம்ம பூணூல் போடணும், கம்பல்சரி பூணூல் போடணுங்க. பூணூல் போடுங்க, எல்லாமே நமக்கு கைகுடி வரும். பூணூல் என்பதனுடைய அர்த்தம் ஒரு முடிச்சு, ரெண்டு முடிச்சு, மூணு முடிச்சு, நாலு முடிச்சு, நான் மூணு பன்னெண்டு நூலு, நாலு முடிச்சு. நான் ஒரு முடிச்சுக்கு என்ன அர்த்தம், ரெண்டு மு ரெண்டு முடிச்சுக்கு என்ன அர்த்தம், மூணு முடிச்சுக்கு என்ன அர்த்தம், நாலு முடிச்சுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறதெல்லாம் விளக்கம் அடுத்த பதிவில் போடுறேன். அதனால என்ன ஒரு அன்பர் கேட்டதுனால இந்த பதிவை போடுறேன். எப்படி இந்த அவார்டு வாங்கினீங்க, என்னத்துக்காக அவார்டு கொடுத்தாங்க அப்படிங்கிறத இந்த கொடுத்துருக்கேன். நூற்றி ஐம்பது பேருக்கு நான் பரிகாரம் பண்ணி திருமணம் செஞ்சு வச்சிருக்கேன். ஒரு இரநூறு முந்நூறு பேருக்கு நான் வாஸ்து பூஜை பண்ணி வீடு கட்டி கொடுத்துருக்கேன். செங்கல் வைத்து வாஸ்து பூஜை பண்ணுவேன், அதை வீடு கட்டி கொடுத்துருக்கேன். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சத் சந்தான ஹோமம் பண்ணி அதுக்கு வேண்டிய அந்த ஹார்மோன், மெடிக்கல் ஹார்மோனை தூண்டி அந்த அந்த ஹோமத்தில் இடக்கூடிய ஆகுதிகள், ஆகுதிகளுடைய அந்த ஹார்மோனை தூண்டக்கூடிய ஆகுதிகள் போட்டு இது மந்திரங்களை சொல்லி அதை போகும்பொழுது இந்த ஹார்மோன் தூண்டப்படுது அப்படின்னு ஒரு ஐதீகம் அப்படி பண்ணியிருக்கேன். வேலை இல்லாத பட்டதாரிகள், வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கும் பட்டதாரிகளுக்கு என்கிட்ட வந்து வேலை என்ன எதனால் இல்லைங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அந்த வேலை நான் வந்து அவங்களுக்கு ஹோமம் பண்ணி வேலை நிறைய பேருக்கு வெளிநாட்டுக்கு கூட அனுப்பிச்சி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் மெய்யன்பர்களே, கம்மாளர் இனம் சாதாரண இனம் கிடையாது. அதனால் கம்மாளர் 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 விஸ்வகர்மா விஸ்வகர்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இந்த நிகழ்வு நடந்த மறுநாளே எனக்கு வந்து அமெரிக்காவில் வந்து என்னை கூப்பிட்டுருக்குறாங்க. உங்களுக்கு நீங்கள் வில்லிங் இருந்தால் வரலாங்க, நீங்கள் வந்து திருமணங்கள் பண்ணி வைப்பதற்கும் பரிகாரங்கள் பண்ணி வைப்பதற்கும் தமிழ் மன்றத்திலிருந்து கூப்பிட்டுருக்காங்க. என்னை வந்து மலேசியா தமிழ் மன்றத்திலிருந்து பத்திக முருகன் கோயிலிருந்து என்னை கூப்பிட்டுருக்குறாங்க. கோயிலில் வேலை செய்வதற்கும் திருமணங்கள் செய்வதற்கும் செய்து செய்து வைப்பதற்கும் பரிகாரங்கள் செய்து வைப்பதற்கும் என்னை வந்து கூப்பிட்டுருக்குறாங்க. எனக்கு வந்து என்னை இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க, ஆன்லைனில் இன்டர்வியூ பண்ணாங்க. நான் வந்து வரேன்னு வரேன்னு சொல்லலை, சொல்ல வயசாய வயசு மூப்பின் காரணமாக நான் கம்முன்னு இருக்கிறேன். அடுத்தது என்ன செய்யலான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன். ஆகவே மெயின்பர்களே, இந்த விஸ்வகர்மா படம் வச்சு கும்பிடுங்க, எல்லாருமே வச்சு கும்பிடுங்க. அது கும்பிட்டு பாருங்க, விஸ்வகர்மா படம் வச்சா என்ன ஆகும் அப்படின்லாம் நினைக்கிறீங்க. விஸ்வகர்மா விக்கிரகம் வைக்கலாம். அதனால விஸ்வகர்மா நம்ம கம்மாளர் இனம் ஐந்தொழில் செய்பவர்கள் கண்டிப்பாக தொழில் செய்கிற இடத்துல இந்த விஸ்வகர்மா படம் வைக்கணும்னு உங்களெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.